ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Itz Uma Selva. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ சித்ரா பௌர்ணமி அன்றைக்கி நம்ம வீட்டில் குலதெய்வ வழிபாடும், அதாவது செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து வந்ததால் முருகனுக்கு வெற்றிலை தீப வழிபாடும் எப்படி செஞ்சு வழிபாடு பண்ண அப்படிங்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு ஃபுல்லாக வந்துட்டு பன்னீர் வச்சு எல்லாத்தையுமே தொடச்சிட்டு ஃபுல் க்ளீனிங்காக வச்சுக்கிட்டேன். அதனால் ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு திரும்ப புதுசாக வந்துட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். அதுக்கு பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் சந்தனம் 2 வில்லையும் அதுக்கப்புறம் மஞ்சள் பன்னீர் கலந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து சாதாரணமாக இப்போ வெறும் மஞ்சள் மட்டுமே நம்ம பிளேட்டில் வச்சோம் அப்படின்னா ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக ஆகுது பாருங்கள். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி மஞ்சளும் சந்தனமும் கலந்துட்டு பன்னீர் வச்சிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து கருப்பாகாமல் இருக்கும். பாத்திரம் எப்பொழுதுமே கொஞ்சம் புதுசு மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாசனைக்காக நம்ம வீட்டில் அரைச்ச அந்த மூலிகை பொடியும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதோடு சேர்ந்து போடும் பொழுது வாசனை நல்லாயிருக்கும். அதையும் கலந்து போட்டுக்கோங்க. இதை நம்ம ஃபோட்டோஸ்க்கு மட்டும் யூஸ் பண்ணாமல் நம்ம நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் இப்போ வைப்போம் இல்லைங்களா, அதுக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாக்கா வீடு முழுக்க வந்துட்டு அந்த ஒரு நறுமணம் நல்லாயிருக்கும். அது ஏற்கனவே யூஸ் பண்ணி பார்த்தவங்க ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுமே இதை வந்து நான் அடிக்கடி இப்போ இதை வந்து செகண்ட் டைம் நான் வந்து இதை அரைச்சி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கு, யூஸ் பண்ணி பாருங்கள். ஏற்கனவே அது வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன். எப்படி ரெடி பண்ணணுங்கிற வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது, கொஞ்சம் மறக்காமல் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஃபோட்டோஸ்க்கு எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமம் வச்சிடலாம். எப்பொழுதுமே மஞ்சள் குங்குமம் வச்சோம் அப்படின்னா நம்மளுடைய மோதிர விரல் இருக்குது பார்த்தீங்களா, அதனால தான் எடுத்து வைக்கணும். ஒரு சிலர் வந்து ஆள்காட்டி விரலில் வைக்கிறாங்க, அந்த மாதிரி வைக்கக்கூடாது. குங்குமமாக இருக்கட்டும் மஞ்சளாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் கட்டை விரலோடு சேர்ந்து எடுத்து மோதிர விரலால் வச்சு வைக்கணும். அதுதான் முறை. அந்த மாதிரி செஞ்சுருங்க. இப்போ எல்லாத்துக்குமே நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். 2 வாரத்திற்கு ஒரு முறை வந்துட்டு நம்ம ஃபோட்டோவில் இருக்கிற மஞ்சளை எடுத்துகிட்டு புதுசாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா ரொம்ப வந்துட்டு எப்பொழுதுமே வந்து அந்த பூஜை ரூம் வந்து அந்த வாசனையோடையோ இருக்கும் பாருங்கள். அந்த ஒரு தெய்வீக மனம் இருக்கும் இல்லையா, அந்த பொடி கலந்து வைக்கிறதால ரொம்ப வாசனையாக இருக்கும். அதே மாதிரி பண்ணுங்கள். வாரம் வாரம் வைக்கிறது ரொம்ப நல்லது தான். பட் நம்ம வாரம் வாரம் கரெக்டாக எல்லா ஃபோட்டோவுக்கும் மஞ்சள் வச்சுட்டு இருக்க முடியாது. அதனால் 2 வாரத்திற்கு ஒரு முறை கம்பல்சரி வந்து எல்லா ஃபோட்டோவுமே தொடச்சி வைக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ வாரம் வாரம் இப்போ வெள்ளிக்கிழமை அன்றைக்கி நம்ம படைக்கிறோம் அப்படின்னாக்கா வியாழக்கிழமை அன்றைக்கி நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிறதா நல்லது. நம்மளுடைய வீட்டில் வந்துட்டு வியாழக்கிழமை வந்துட்டு நான் குபேர பூஜை பண்ணுறதால புதன்கிழமை அன்றைக்கே வீடு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிடுவேன். அதே மாதிரி பூஜா பாத்திரத்தையும் புதன்கிழமை அன்றைக்கே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணுறது கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையும் ஒரே வேலையாக ஒரே டைமில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய ஹெல்த்து தான் பாதிக்கும். நம்மளுடைய ஹெல்த்தை நம்ம தான் பார்த்துக்கணும். ஒரே நாளில் எப்பொழுதும் வேலையை வச்சுக்காதீங்க. முத நாள் வந்து க்ளீனிங் ஒர்க் வச்சுக்கிட்டு அடுத்த நாள் வந்து சாமி கும்பிட்றதை மட்டும் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம ஃப்ரீயாக டென்ஷன் இல்லாமல் சாமி கும்பிடலாம். சரிங்களா? இப்போ வந்துட்டு நிலைவாசலை ஃபுல்லாக அழகுபடுத்திட்டோம். எப்பொழுதுமே வீட்டுக்கு வந்து நிலைவாசல் வந்து ரொம்ப அழகாக இருக்கணும், மங்களகரமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி தேடி வருவாங்க. அதனால் எப்பொழுதுமே நிலைவாசலை அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லியும் நிலைவாசலில் விளக்கேற்ற மறக்கவே மறக்காதீங்க. இப்போ மஞ்சள் குங்குமம் வச்சு முடிச்சுட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம இப்போ வந்து அரிசியெல்லாம் நான் ஊற ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இப்போ வந்து மாவிளக்கும் ரெடி பண்ணி வச்சாச்சு. மாவிளக்கு வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கேன். நான் வந்துட்டு இந்த வீடியோவையும் நான் வந்துட்டு தனியாக போடுறேன். ஏன்னா ரொம்ப லாங்காக போயிடும், ரொம்ப லென்த்தியாக ஆகிடும். அதனால் சரின்னு சொல்லிவிட்டு இந்த வீடியோ அப்படியே கட் பண்ணிவிட்டு நம்ம நெக்ஸ்ட்டில் பார்க்கலாம். இப்போ நம்ம குலதெய்வத்தை ஒரு தண்ணீர் நிரப்பி அதில் நம்ம ஆவாகனம் பண்ணிக்கலாம். இப்போ தான் நீங்கள் முத முதல்ல குலதெய்வ பூஜை செய்ய போகிறீங்க அப்படின்னா எவர் சில்வரை தவிர்த்து எந்த செம்பு வேணாலும் நீங்கள் வாங்கிக்கோங்க. அது பித்தளையாக இருக்கட்டும், அதுக்கு தங்கமாக இருக்கட்டும், வெள்ளியாக இருக்கட்டும், எந்த செம்பு வேணாலும் வச்சுக்கோங்க. எவர் சில்வரை மட்டும் தவிர்த்துக்கோங்க. அதில் வந்து சுத்தமான ஒரு தண்ணி பிடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உங்களது ஆண் தெய்வமாக இருந்தால் அதில் வந்து திருநூறு போட்டுக்கோங்க. இல்லை ரெண்டு பேரும் கலந்துருந்தாங்கன்னா அதில் வந்துட்டு மஞ்சள் போட்டுக்கோங்க. நம்ம வீட்டில் ரெண்டும் கலந்து இருக்கிறதால அதனால் மஞ்சளும் அதில் வந்து கலசப்பொடி நான் சேர்த்துருக்கேன். திருநூறும் கலசப்பொடியும் சேர்த்து அந்த செம்பை வந்து அழகாக அலங்காரம் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வாசனை நிறைந்த பூக்களால் அலங்காரம் பண்ணுறது தான் ரொம்ப உத்தமமானது. அதனால் மல்லிகைப்பூ கிடச்சிதுன்னா அதை வந்து அந்த செம்பை வந்து அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஃபோட்டோஸ்க்கு எல்லாத்துக்குமே பூ வச்சிடலாம். எல்லா ஃபோட்டோஸ்க்கும் பூ வச்சதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதால வேல் வழிபாடு பண்ணணும் இல்லையா, அதனால் வேலுக்கும் வந்துட்டு நம்ம அலங்காரம் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் நம்ம வேல் வச்சு வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னாக்கா அந்த வேலில் மேலே இருக்கிற கூர்மையான பகுதி பார்த்திங்கன்னா ஓப்பனில் இருக்கவே கூடாது. எப்பொழுதும் நமக்கு லெமன் கிடச்சா வச்சுக்கலாம். லெமன் கிடைக்காத பட்சத்தில் என்ன பண்ணுறீங்கன்னா சந்தனத்தை வந்து அந்த வந்து லெமன் மாதிரி உருட்டிக்கணும். நல்லா கெட்டிமானதாக உருட்டிக்கிட்டு அது மேலே மூடி வச்சிருங்க. இந்த மாதிரி செய்கிறது வந்து வீட்டுக்கு நல்லது. ஏன்னா நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுறோம் அப்படிங்கிறதால அந்த கூர்மையான பகுதி, அது சின்ன வேலாக இருக்கட்டும் பெரிய வேலாக இருக்கட்டும், அந்த கூர்மையான பகுதி வந்து ஓப்பனில் எப்பொழுதுமே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வேலுக்கு அலங்காரம் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து வெற்றிலை தீபம் போடுறதுக்கு நம்ம ஒரு பிளேட் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். அந்த பிளேட்டில் வந்து அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க, கோலம் வச்சுக்கோங்க. அடிக்கடி சொல்கிறது தான் நிறைய பேர் கேட்குறீங்க, அந்த வெற்றிலையே என்ன பண்ணுறது அப்படின்னு. நம்ம வெற்றிலை தீபம் போடுறோம் அப்படின்னா அதில் மஞ்சள் குங்குமம் வைக்கிறதால கண்டிப்பாக அதை நம்ம வந்துட்டு நம்ம உள்ளுக்கு சாப்பிட்றதுக்கு சில பேர் எடுத்துக்க மாட்டாங்க. இல்லை நீங்கள் கழுவிட்டு சாப்பிட்றதுனாலும் சாப்பிடலாம். அதனால் இன்றைக்கி ஏற்றுறோம் அப்படின்னாக்கா நாளைக்கு அதை வந்து அந்த தீபத்தை அகற்றிடுங்க. வெற்றிலையை எடுத்து பூக்களோடு சேர்ந்து போட்டுடுங்க. இந்த மாதிரி தான் நம்ம வந்து தீபம் ஏற்றணும். இப்போ வந்து 6 வெற்றிலை எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து 6 தீபம் ஏற்ற போகிறீங்களா இல்லை ஒரு தீபம் ஏற்ற போகிறீங்களான்னு பார்த்துக்கோங்க.
6 வெற்றிலையை வச்சுக்கிட்டு நல்ல மயில் தோகை மாதிரி அழகாக விரித்து வச்சுக்கோங்க. அதில் வந்துட்டு காம்பு இல்லாமல் வெத்தலை தீபம் போடுங்க. காம்பை மட்டும் அகற்றிடுங்க. ஏன்னாக்கா அதில் மூதேவி தாயார் இருக்கிறதால நம்ம காம்பை நீக்கிட்டு தான் எப்பொழுதுமே முருகனுக்கு வெற்றிலை தீபம் போடணும். இந்த வெற்றிலையில் 3 தெய்வங்கள் இருப்பாங்க, முப்பெரு தேவியர் இருப்பாங்க பாருங்கள். மேல் பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா பார்வதி தேவியும், நடுப்பகுதியில் சரஸ்வதி தேவியும், நுனி பகுதியில் மகாலட்சுமி தேவியும் இருக்கிறதா ஐதீகம். அதனால் வெற்றிலை நுனியில் வந்துட்டு மகாலட்சுமிக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு வழிபாடு பண்ணுங்க. இப்போ நம்ம வந்துட்டு நம்ம வீட்டில் துளசி மாடம் இருந்துச்சுன்னா அங்கேருந்து விளக்கு ஏற்றிட்டு உள்ளுக்குள்ளே வாங்க. நிலைவாசலை ஏற்றணும். வெளியில் விளக்கு வந்துட்டு நான் 2 விளக்கு எப்பொழுதும் வச்சுருப்பேன். அங்கே விநாயகர் சிலை இருக்கிறதால அங்கேயும் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நிலைவாசலில் விளக்கு ஏற்றி தீபதூப ஆராதனை காமிச்சிட்டு உள்ளார வந்து விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதிரி தான் நம்ம வீட்டில் வந்துட்டு குலதெய்வ வழிபாடும். அன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்கிறதால வெற்றிலை தீபமும் போட்டுட்டு, அன்றைக்கி பௌர்ணமி அப்படிங்கிறதால சிவனை வழிபடலைன்னா எப்படி? சிவன் இல்லாமல் நம்மளுடைய பூஜை வந்து எப்பொழுதுமே முழுமை பெறாது. அதனால் சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவனையும் தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்படி தாங்க அன்னைய நாள் போச்சு. நம்மளுடைய பூஜை வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் it's Uma Selva. Thank you.